இருசக்கர வாகனம் முன்னாடி போயிட்டோம். வண்டி பூட்டியாச்சு. இருசக்கர வாகனம் முன்னாடி போயிடணும்.
கிறிஸ்டுடியோண்ணே, கிறிஸ்டுடியோ.
பூபதி என்ன வாங்கினேன். சீட்டு வாங்குறவங்க பின்னாடி இருந்து சீட்டு வாங்கி.
இரண்டெல்லாம் மொத்தம் 10 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி போட்டு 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 போனேன் போட்டு போட்டு போட்டா ஒன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தாச்சி குடியிருப்பு நொண்டி முனை கணிட்டை போட்டு வேன் போட்டா வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டா இழுத்து போ. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சுபராமன் கலை ஆலோ பிளாட். நீங்க திரும்பி வச்சுக்கப்பா. முதலாவதாக கலை ஆலோ பிளாட், இரண்டாவதாக லாட்டானி சூர்யா. இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டிடைய உரிமையாளர் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு kottaiyur சிதம்பரம் மூலம் ரத்னக்கோட்டை அமரன்றார். மூன்றாவதாக பொத்தாச்சி குடியிருப்பு நொண்டிமுனை கனி கடுமையான போராட்டம். மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ரத்னக்கோட்டை அமரன் பிரயார். மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்திய. நான்காவதாக பொத்தாச்சி குடியிருப்பா. ஐந்தாவதாக மனத்தை புகழேந்தியான். டூ வீலர் வாங்குயா, டூ வீலர் வாங்குயா, டூ வீலர் பூரா அனுப்புடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்தியா வைத்தியாவா கே புதுப்பட்டிக்கு ஆலோசனா. இரண்டாவதாக நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்தியா மணிக்காலையா ரமேஷா, மணிக்காலையா ரமேஷா, பைக்கா மணிக்காலையா ரமேஷா, தேனி மாவட்டம் வன்னைபுரம் தீபகார்.
நான்காவதாக மன்னத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன் kottaiyur அருணகிரி அம்பலா. அப்ராபா கொத்தரி சோலையாண்டவர் துணையா. ஒன்றல்ல இரண்டல்ல. மேல வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமையா நினைவாக சிவராமன் கலை நான்காவதாக kottaiyur சிதம்பரம் பத்திரக்கோட்டை அமரன்புரா தீபகா. ஆறாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மகனேந்திரா. ஏழாவதாக கொத்தரி சோலை ஆண்டவர் துணை. எட்டாவதாக வடகுடி சுந்தரமங்கலம் இணைந்து வேலங்குடி சுந்தர கருப்பா. ஒன்பதாவதாக kottaiyur சிதம்பரம் மங்கலம் அமராவதிபூர் இளங்கோ ரவிச்சாந்திரா. ஒன்றில்லை இரண்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ரத்னக்கோட்டை அமரன் பிரதாஸ். மூன்றாவதாக மன்னத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயா. நான்காவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா அருணா. நாட்டாணி சூர்யாவா அருணா மணி காளையா. கடுமையான போராட்டம். நாட்டாணி சூர்யாவா அருணா. சூர்யாவா அருணா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் மங்கலம் பத்திரக்கோட்டை அமரன்புரா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மன்னத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயா. நான்காவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கண்ணைபுரம் ஜீவகான். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் மூலம் ரத்னக்கோட்டை அமரன்புரார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேய அருணகிரி அம்பலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியல்ல இரண்டெல்லாம் மொத்தம் 10 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். மணிக்காளையா, அருணா, சூர்யாவா, ரமேஷா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். சென்று கட்டா சென்று கட்டா சென்று கட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பல ரத்னக்கோட்டை அமரான். மூன்றாவதாக மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தியா. நான்காவதாக நகரம்பட்டி வேலுக்குவேலி வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நாட்டாணி சூர்யாதா, அருணா, மணிக்காளையா, ரமேஷா. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் ரத்னக்கோட்டை அமரான். நான்காவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக காரைக்குடி சோலை. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கீழ்புதுப்பட்டி KSR Ramaiah.
நீ வரட்டும், அந்த மழை வரட்டும். போங்க போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா மனத்தையா? புதுப்பட்டியா மனத்தையா? கரண் கரண் கடுமையான போராட்டம். அடே அப்பா, மனத்தையா புதுப்பரார். இரண்டாவதாக மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன் சிதம்பரமாம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி அருண் பேட்டி. மூன்றாவதாக நகராம்பாட்டி வாளுக்கு வேலி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி. பரிசை பெறுவதற்கு மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன் kottaiyur அருணகிரி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் அல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் கார்த்திகேயன் kottaiyur அருணகிரி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக 135 புகழேந்தி கார்த்திகேயன் kottaiyur அருணகிரி அம்பலா. மூன்றாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா. தம்பி வள்ளத்தூர் விளக்குல வந்து பைக்கு புறம் நிப்பாட்டி 3வது மாடு 4வது மாடு சேர்த்தணும். முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பாட்டி. முதலில் கொடி அடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக. அரசோட்டிகா அரசோட்டிகா அரசோட்டிகா. முதல் பரிசு பெறுவதற்கு, முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்லா. இரண்டாவதாக மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி காராமா. இரண்டாவதாக மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன். இரண்டாம் மாடு பைக் வர பாப்போம். இரண்டாம் மாடு. முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக பைக் வர. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்லார். மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேய kottaiyur அருணகிரி அம்பலா.
புதுப்பட்டியா விரசு ஓட்டிக்கிறங்க. சாரதி கவனம், விரசு ஓட்டிக்கிறங்க. சாரதி கவனம். சமம் கட்டிட்டுனா வண்டி ஏறிடணும். ரெண்டு உள்ளாட்டியா கடுக்குவேலி வைத்தியா. முதல் மாடு முதலில் கொட்டி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டியா. முதலில் கொட்டி எடுத்த முதல் விரசு ஓட்டிக்கிறங்க. சாரதி கவனம். பச்சை துண்டு சமம் கட்டிட்டுனா வண்டியில் ஏறிடணும். கரண் நினைவாக சுபராமன் கலை ஆலோப்லா. விரசு ஓட்டுங்க. சாரதி கவனம். விரசு ஓட்டிக்கிறங்க, விரசு ஓட்டிக்கிறங்க. இரண்டாவதாக மன்னத்தை புகழேந்தி கார்த்திகேயான். பைக் வா, பைக் கொடி வாங்குற கலப்பை வாங்கிருக்கா. எல்லையில கொடி வாங்குற கலப்பை வாங்கிருக்கா. புதுப்பட்டி இரண்டாவதாக மன்னத்தை மணிக்காலை நாடார் விரைவாக புகழேந்தி. kottaiyur சிதம்பரம் மந்தலம் நான்காவது.